ஹலோ அண்ணே, பேச்சாளர் அண்ணே. ஹலோ. ஹலோ அண்ணே, பேச்சாளர் அண்ணே.
அன்பார்ந்த அருப்புக்கோட்டை வாழ் தாய்மார்களே, பெரியோர்களே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நல்லாசியோடு புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் Vijaya Prabhakaran அவர்கள் இன்றைக்கு அருப்புக்கோட்டை நகரிலே வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறார். உங்களுடைய பொன்னான ஆதரவுகளையும் வாக்குகளையும் முரசு சின்னத்திலே வாக்களித்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் Vijaya Prabhakaran அவர்களை மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டி கேட்டுக் கொள்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய நல்வாழ்த்துக்களோடு, ஆசியோடு, ஆதரவோடு கூட்டணி கட்சிகளான எஸ்டிபிஐ, புதிய தமிழகம், பார்வர்ட் பிளாக், புரட்சி பாரதம் போன்ற கட்சிகளின் நல்ல ஆதரவுடன் இங்கே விருதுநகர் பாராளுமன்றத்தின் இருக்கின்ற.